Hi viewers, welcome to Sengai Samayal. என்னடா இவங்க புது ரெசிபி தான் சொல்லித்தர போகிறாங்கன்னு ரொம்ப ஆர்வமெல்லாம் பார்க்காதீங்க. இந்த வாழை இலையை வாட்டி நான் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு அஞ்சு கொழுக்கட்டை பண்ணி படைக்கிற அளவுக்கு தான் டைம் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அங்கே போகும்போது எங்கள் அண்ணி கேட்டாங்க, கொழுக்கட்டை பண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. இன்றைக்கி அகெயின் அங்கே போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாமேன்னு இறங்குனேன் பாருங்கள். இதுக்கெல்லாம் சாமி ரொம்ப பொறுமை வேணும் போல இருக்குது. எனக்கும் பொறுமைக்கும் ரொம்ப தூரம். ஆக்சுவலி இந்த கொழுக்கட்டையை பூவரச இலையில தான் பண்ணுவாங்க. நான் அதில் பண்ண ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு தான் பண்ணி முடிப்பேன். அதனால் வாழை இலையில பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்குமேன்ட்டு ஃபஸ்ட் டைம் இதை நான் பண்ணுறேன். அதனால் மூணு கொழுக்கட்டை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன். வந்தால் கொழுக்கட்டை, வரலன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நல்லா தான் வந்துருந்துச்சு இந்த கொழுக்கட்டை. இந்த பூர்ண ரெசிபியை நான் அப்லோட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் விளாகில். இது ஒன் மந்த் வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா பூர்ணம்லாம் சூப்பராக பண்ணிவிடுவேன். பட் இந்த கொழுக்கட்டை தட்டுறதுக்கு தான் பொறுமை இல்லை. சரி, உங்களுக்கும் பூர்ணம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வாழலையில் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த விளாக் பிடிச்சாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் பாய்.